ஒரு நாடு செய்ய வேண்டியதை ஒரு மாநில அரசு செய்கிறது என உலகமே வியந்து நிற்கிறது.
தமிழ்நாட்டு விளையாட்டுத்துறையோட கோல்டன் ஏஜா நம்ம திராவிட மாடல் ஆட்சி இருக்கு. நேஷனல் லெவல் போட்டிகளாக இருந்தாலும் இன்டர்நேஷனல் டோர்னமெண்ட்டுகளாக இருந்தாலும் ஹை குவாலிட்டியில ஹோஸ்ட் பண்ற இடமா நம்ம தமிழ்நாடு வளர்ந்திருக்கு. நம்ம தமிழ்நாட்டு பிளேயர்ஸ் ஒவ்வொருத்தரும் நாங்க சாம்பியன்ஸ்னு வெற்றி மேல வெற்றிகளை குவிச்சிட்டு இருக்காங்க. நம்ம தமிழ்நாடு மாதிரி வேற எந்த மாநிலமும் விளையாட்டுகளுக்கும் விளையாட்டு வீரர்களுக்கும் உதவிகள் செஞ்சிருக்க மாட்டாங்கன்னு பெருமையோட நெஞ்சு நிமிர்த்தி நான் சொல்வேன்.